அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது உங்கள் சட்டை பாக்கெட்டில் இதை மட்டும் வைத்து பாருங்கள், பணமழை பொழிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத பல ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனல்ல இருக்கு. புதிதா நம்ம சேனல்ல பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களோட ஆன்மீக பயணத்துல நீங்களும் இணையுங்க. உங்களோட சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. பணம் இந்த ஒரு வார்த்தை இந்த பிரபஞ்சத்தையே ஆட்டி படைக்குதுன்னு சொல்லலாம். பணம் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாவே இருக்கு. பணம் இல்லைன்னா நம்மளால வாழவே முடியாது அப்படிங்கிற காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். பணம் தினசரி தேவைக்கு எவ்வளவு முக்கியத்துவமானதா இருக்கு. ஒருத்தருக்கு நூறு ரூபா தேவைன்னா ஒரு சில பேருக்கு லட்ச ரூபாய் தேவைப்படுது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணம் பல வழிகளை பெருகணும் அப்படின்னு நம்ம பலரும் விரும்புவோம். பணம் விரைவு செலவாகாமல் இருக்கிறதுக்கும் சுப செலவா மாறணும் அப்படின்னு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பணமுமே பல வழியில நமக்கு திரும்பி வரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் பண்ணுவோம். பணம் பெருகிறதுக்கு பல பரிகாரங்கள் இருந்தாலுமே பணம் நம்ம கிட்ட சேர்றதுக்கு சில ரொம்ப எளிய தாந்திரிக முறைகளும் இருக்குன்னு பண வளைக்கலை சொல்லுது. அப்படிப்பட்ட தாந்திரிக முறைகள்லாம் என்னங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்மளோட அம்மா சமையல் அறையில அஞ்சரை பெட்டி வச்சிருப்பாங்க. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா பணத்தை எடுத்து ஒளிச்சு வைக்கிறதுக்கு இந்த அரிசி டப்பா, அஞ்சரை பெட்டி, மிளகாய் டப்பான்னு வச்சுட்டு இருப்பாங்க. இதுல அவங்க சிறுக சிறுக பணத்தை சேமிச்சு வச்சுட்டும் இருப்பாங்க. இது ஒரு வகையில அவங்களுக்கு சேமிப்புக்கு உதவும். நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் நமக்கு பல வழிகளை உதவி செஞ்சுட்டு தான் இருக்கு. பணம் பெருகிட்டு தான் இருக்கு. அப்படிப்பட்ட பணத்தை நம்ம எந்த இடத்துல வைக்கணும், எது கூட வைக்கணும் சில விஷயங்கள் இருக்கு. அதுல முக்கியமான ஒன்று மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ சுக்கிரனுடைய அம்சம் வாய்ந்தது. கல்லுப்பு மகாலட்சுமியோட அம்சம் வாய்ந்தது. இந்த இரண்டுமே வருமானத்துல முதல் செலவா நம்ம பண்ணும்போது நமக்கு பணம் பெருக ஆரம்பிக்கும். அதாவது நீங்க சம்பளம் வாங்கிட்டு வந்தோடனே முதல்ல அதுல செலவு பண்ணக்கூடிய ஒன்றா இந்த இரண்டு பொருட்களும் இருக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் உங்களோட வருமானத்துல ஐந்து சதவீதம் ஒதுக்கி வைங்க. அந்த ஐந்து சதவீதம் அந்த மாசமே தானமா கொடுத்துருங்க. அதையும் பசியா இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுத்து பாருங்க. நம்மளோட கர்ம வினை நீங்க ஆரம்பிக்கும். கர்ம வினை எதுக்கு தீங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட கர்ம வினைனால தான் இப்ப நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த கர்ம வினை நீங்கும் போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அதே போலதான் நம்ம வீட்டுல பணத்தை வைக்கக்கூடிய பீரோ வந்து எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல வைக்கவே கூடாது. வரவங்க போறவங்க அதை முன்ன சும்மா தொட்டு பார்க்குற அளவுக்கு கூட அது இருக்காது. அதையும் நல்லா பார்த்துக்கலாம். நீங்க வாங்கக்கூடிய முதல் மல்லிகைப்பூல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணம் வைக்கக்கூடிய பீரோலி போட்டு வைங்க. இது பணத்தை பெருக்க ஆரம்பிக்கும். அதே போன்று செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில கல்லுப்பு, மஞ்சத்தூள் இவற்றை வைத்து வீட்டை தொடச்சிட்டு வாங்க. இதனால நல்லது நடக்கும். பணத்தோட எண்ணிக்கையுமே ஏலக்காய், சோம்பு, பச்சை கற்பூரம் போட்டு வச்சிங்கன்னா பணம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது கூடவே பணத்தை பல மடங்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்கு. இந்த பொருள் நீங்க எங்க வச்சாலுமே அந்த இடத்துல தன ஆகர்ஷணம் பெருக ஆரம்பிக்கும். இது சுத்தமான நிலக்கரி, வேற ஒண்ணுமே கிடையாது. நிலக்கரி பணத்தை ஆகர்ஷம், அதாவது பணத்தை தாங்கிட்டு ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்ட ஒன்றா நிலக்கரி திகழுது. இந்த நிலக்கரி எந்த இடத்துல இருக்கோ அங்க செல்வ வளமும் பண வளமும் இருந்துட்டே இருக்கும். நீங்க ஒரு சின்ன துண்டு நிலக்கரியை கையில வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்பவி அப்படின்னு சொல்லிட்டு தினமும் அதை உங்க பர்ஸில் வச்சுட்டு நீங்க பணத்தை எடுக்கிறதுக்காக உங்க பர்ஸை ஓப்பன் பண்ணும்போது அந்த நிலக்கரியை பார்த்து நற்பவி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த பணத்தை செலவு பண்ணி பாருங்க. உங்க பர்ஸில் பணம் இல்லாமல் போகவே போகாது. எப்பயுமே உங்க பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் என்றைக்குமே நம்மளோட சட்டப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பர்ஸ்லேயும் சரி சட்டப்பையிலையுமே ஒரு சின்ன நிலக்கரி துண்டு வச்சுட்டே இருங்கன்னுவாங்க. ஏன்னா அதை பார்க்கும்போதே பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. அப்படிங்கிறனால பணம் நம்மக்கிட்ட இருக்குங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கும். நட்பவிங்கிறது நமக்கு நன்மை சேர்க்கக்கூடியதாகவும் பணத்தை நம்மக்கிட்ட திருப்பி பல மடங்காக கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டதாகவும் இது இருக்கும். இதை பண்ணி பாருங்க, மிகப்பெரிய அளவு முன்னேற்றமும் மாற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். இது சைக்காலஜிக்கலாக நீங்கள் பார்த்தாலும் ஈர்ப்பு விதி மாதிரி செயல்படும். அதே போல் நிலக்கரி ஆன்மீகத்திலையும் உங்களுக்கு செயல்படும். நன்றி, வணக்கம்.